ஐந்து மாவட்டத்திற்கு மட்டும் மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டம்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இனி வரப்போகிற நாட்கள்ல நமக்கு தமிழ்நாட்டுல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். மாலத்தீவு பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய தென் மாவட்டத்தில் மட்டும் சில இடங்களில் லேசான மழை மற்றும் மிதமான மழையானது பதிவாகும். அப்போ தென் மாவட்டங்கள் அப்படின்னா எல்லா இடங்களுக்குமே மழை வந்துடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதில் சில பகுதிகள் மட்டும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற மாவட்டத்தில் வரப்போகிற நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா லேசான மழை மற்றும் சாரல் மழையாகவும், கடலோர பகுதிகள் காயல்பட்டினம், திருச்செந்தூர், தூத்துக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, சாத்தான்குளம் உள்ளிட்ட பகுதிகள் எல்லாமே நமக்கு பரவலாக அந்த லேசான மழையும் சில இடங்கள்ல அந்த மிதமான மழையும் பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளும் மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் போன்ற இடங்களில் பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழையானது ஆங்காங்கே பகுதியாக பதிவாகும். மற்றபடி மற்ற மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். கடந்த நாட்களை விட தமிழ்நாட்டில் பனிப்பொழிவு மேலும் தீவிரம் அடைஞ்சிருக்கு. இதற்கான எச்சரிக்கை தான் நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருந்தோம். ரொம்ப கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட பல மா மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல் என பல்வேறு மாவட்டங்களில் அதிகாலையில் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாகியிருக்கு. இது கடந்த நாட்களை விட அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேலும் தீவிரமடையும். பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த பனிப்பொழிவு தீவிரமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக இந்த பிப்ரவரி பதினைந்துக்கு அப்புறம் பனிப்பொழிவு குறைந்து மார்ச் முதல் வாரத்திலிருந்தே தமிழ்நாட்டில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க தொடங்கிரும். அதனால வந்து மே மாதம் வந்தாதான் நம்ம கோடை காலம் அப்படிங்கிறதுலாம் இல்லை, மார்ச் மாதத்திலிருந்தே வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க போகுது. இந்த வருஷம் ஏப்ரல் மாதமே நமக்கு வந்து ஒரு அக்னி நட்சத்திரம் போல இருக்கும். ஏன்னா ஏப்ரல் மாதத்திலேயே இந்த ஆண்டு மிக கடுமையான வெப்பம் எல்லாமே பதிவாக போகுது. மே பதினைந்து வரைக்கும் ரொம்ப தீவிரமான வெப்பநிலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கும். இதற்கு நடுவில் நமக்கு மழை வாய்ப்புகளும் இருக்குது. அதற்காக நமக்கு அப்படியே வானம் மேகமூட்டம் மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. வெப்பசலன மழை பொழிவுகள் கோடை காலங்களில் நமக்கு அதிகமாக நமக்கு கிடைக்கும் தமிழ்நாட்டில். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டத்தில் அதிக பனிப்பொழிவு கிடைச்சிருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாமக்கல்ல பதினைந்து டிகிரி செல்சியஸ் மட்டுமே பதிவாகியிருக்கு. இன்னும் மற்ற மாவட்டங்களிலும் மிக குறைந்த வெப்பநிலையே பதிவாகிட்டு இருக்கு. சென்னை முதற்கொண்டு நமக்கு அதிகாலையில பனிப்பொழிவு தீவிரமாயிருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களிலும் பனிப்பொழிவினுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களுக்கும் கடும் குளிர் காணப்படும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.